வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஞானசித்தர் திருவடியில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருச்சியில் வாழ்ந்த ஒரு அற்புதமான ஞானி மாதா தமயந்தி அம்மான்னு சொல்லுவாங்க. அவங்க ஒரு பெண் சித்தர். அவங்க எங்கே இருந்தாங்கன்னா, திருச்சியிலேருந்து திருவெறும்பூர் முன்னாடி ஒரு மேம்பாலம் இருக்கும். அந்த மேம்பாலத்தில் ஃபஸ்ட்டு முக்குலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குடிசை இருக்கும். அந்த குடிசைக்குள்ளே தான் அம்மா இருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நைட் நேரம்லாம் நிறைய கார்லாம் நின்று நின்று போகும். எல்லாம் நின்று வழிபாடு செஞ்சுட்டு போவாங்க. அவங்கள பார்த்து பால் வாங்கி கொடுத்துட்டு போவாங்க. பகலில் போனாலும் யாராவது ஆள் இருப்பாங்க. யாராவது ஒரு 2 பேர் 3 பேர் எப்பயுமே இருப்பாங்க. அந்த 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 குடிசைக்குள்ளே உட்காந்துருப்பாங்க. அவங்க பார்த்தா பக்கத்தில் விபூதி வச்சுருப்பாங்க, குங்குமம் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து பால் மட்டும்தான் குடிப்பாங்க. அந்த பால் பக்கத்தில் ஒரு கடை இருந்துச்சு. இப்போ அந்த கடையெல்லாம் இடிச்சிட்டாங்க. அந்த கடையில் போய் நம்ம அம்மாக்குன்னு சொன்னோம்னா அவங்க தனியாக பிஸ்கட்டு பால் கொடுப்பாங்க. நம்ம வந்து கொடுத்தோம்னா பிஸ்கட்டை தொட்டு நம்ம வந்து ஊட்டி விடணும் அவங்களுக்கு. பால் கொஞ்சமாக தான் குடிப்பாங்க. அவங்களுக்கு பல் இருக்காது. சில நேரம் இந்த கடைக்காரங்களே வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த பால் மட்டும் தான் குடிப்பாங்க, வேறு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அவங்க வயது கேட்டிங்கனாக்கும் ஒரு 150 சொல்லுவாங்க. காரணம் வந்து இந்த இடத்துல வந்து 30 வருஷம் ஆச்சு, அதுக்கு முன்னாடி இன்னொரு இடத்துல இருந்ததாக சொல்லுவாங்க. அவங்களோட வரலாறு வந்து யாருக்குமே வந்து தெரியாது. அது வந்து அவங்க பிரத்யங்கரா தேவியோட அவதாரமாக சொல்லுவாங்க, காளி தேவியோட அவதாரமாக சொல்லுவாங்க. அவங்க வயது யாருக்கும் தெரியாது. ஆனால் நிறைய பேர் பலனடைஞ்சு தான் அவங்க வந்து சொல்லுவாங்க. அங்கே போய் 10 நிமிஷம் உட்காந்தாலே வர்றவங்க போகிறவங்கெல்லாம் அவங்களோட அனுமதியை வந்து வேண்டி நிற்பாங்க. போயிட்டு வரேன்னு அவங்க சொன்னால் தான், தலையாட்டினா தான் போவாங்க. சில நேரம் மௌனம் வந்தால் கிளம்ப மாட்டாங்க. அந்த காருக்காரங்களாம் பொதுவாக அந்த வெளியூர் போகிறவங்களாம் அவங்கள்ட்ட அனுமதி கேட்குற மாதிரி நிற்பாங்க. அம்மா போயிட்டு வரேன்ட்டு அவங்க வந்து பேச மாட்டாங்க, தலையாட்டுவாங்க. பேசினாலும் மென்மையாக கேட்கும். நல்லாரு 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 அப்படின்னு சொல்லி முணுமுணுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வாயை திறந்து நல்லா சத்தமாக பேச மாட்டாங்க. காரணம் என்னென்னா அவங்க வயது ரொம்ப அதிகம், ரொம்ப குட்டையாக இருப்பாங்க, குறுங்கி போயிருப்பாங்க. கை நிறைய வந்து காளி தெய்வமே கை நிறைய வளையல் போட்டிருப்பாங்க. பட்டு ஜரிகை கட்டின சேலை கட்டியிருப்பாங்க. அவங்க பார்த்தாலே வந்து அவ்வளோ தெய்வீகமாக இருக்கும். அங்கிட்டு ரோட்டில் வர்றவங்க போகிறவங்க எல்லாமே நின்று ஒரு பார்வை பார்த்துட்டு தான் போவாங்க. நிறைய பேர் பால் வேண்டியது கொடுப்பாங்க. அந்த டம்ளர் வரிசையாக இருக்கும். அதை கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு குடிப்பாங்க. சங்க அளவு குடிச்சிட்டு மீதியை வச்சுருவாங்க. மீதியை வந்து இந்த வர்றவங்களை குடிக்க சொல்லுவாங்க. நீங்கள் குடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் 2000 2001 வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவங்கள போய் பார்ப்பேன். அப்பங்க அப்பன் ஐயங்கார் அப்படின்னு சொல்லி ஸ்ரீரங்கத்தில் ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க மகான் மாதிரி. ஏன்னா யோகிராம் சத்குமார் அப்பாவோட 35 வருஷம் நெருக்கமாக இருந்தாங்க. தபோவன ஞானானந்த சாமியோட நெருக்கமாக இருந்தாங்க. அங்கே அவங்க எங்கே மகான்கள் இருந்தாலும் அவங்க போய் பார்ப்பாங்க. இப்போ அந்த நேரத்தில் நான் ஒரு சில மகான்கள்ட்ட அவங்கள அழைச்சிட்டு போயிருக்கேன். அப்போ அவங்கக்கிட்ட அழைச்சிட்டு போனேன், உங்கள் ஊர்லேயே ஒரு மகான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஆச்சரியப்பட்டார், எங்கள் திருச்சியில் மகான்கள் இருக்காங்களா அப்படின்ட்டு. அங்கே அழைச்சிட்டு போனப்போ அவங்கள பார்த்தோன்னே அந்த அந்த ரோட்லேயே காலில் விழுந்துட்டார். காளி தாயே, இங்கே இவ்வளோ தூரம் பக்கத்தில் இருந்திருக்கு, எனக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னாங்க, மாயம்மா மாதிரியே இருக்காங்க, என் தாய் மாதிரியே இருக்காங்க, மாயம்மாவை நான் பல வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவங்க மாதிரியே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப அற்புதமான ஞானி. அவங்க 2003 வந்து ஜீவசமாதி அடைஞ்சிட்டாங்க. அவங்க ஜீவசமாதி பார்த்திங்கன்னா கல்லணை பிரிவு ரோட்டில் விஎஸ்புரம் அப்படிங்கிற இடத்துல அவங்களோட ஜீவசமாதி இருக்குது. அவங்க பிரத்யங்கரா தேவியோட அவதாரமாக சொல்லுவாங்க. ரொம்ப அற்புதமான ஞானி. இப்போ வரைக்கும் குரு பூஜை தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. யாராவது திருச்சி போனீங்கன்னா அந்த அம்மாவோட ஜீவசமாதிக்கு போய் வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில் வளம் பெறுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.